Hi hello and welcome to Art for All with Shameem. இன்றைக்கி நாம் ஈஸியாக ஒரு பென்சில் ஆர்ட் தாங்க பார்க்க போகிறோம். பென்சில் ஆர்ட்டில் இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது வந்து த்ரீ பி பென்சில் தான் எடுத்திருக்கேன். ஸோ பென்சிலில் த்ரீ பியில் மட்டும் இல்லைங்க, ஹெச்பி நம்ம நார்மலாக ரைட்டிங் பென்சில் இருக்குது இல்லைங்களா, ஹெச்பிங்கிற பென்சிலில் இருந்து ஹெச் தனியாக பி தனியாக பென்சில்ஸ் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? ஹெச் அப்படிங்கிறது வந்து ஹார்டு, பிங்கிறது வந்து போல்டு, இல்லை அப்படின்னா பிளாக்னஸ் ஆஃப் the பென்சில்னு சொல்லுவாங்க. ஸோ ஹார்ட் பென்சில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பிளாக்னஸ் வந்து கிடைக்காது. அதனால தான் நம்ம நார்மலாக ஷேடிங்க்குன்னு சொல்லிட்டு ஷேடிங் பென்சில் வந்து வாங்குவோம். ஓகேங்களா? இந்த தனித்தனியாக நான் சொன்னேன் இல்லையா, ஹெச் தனியாக பி தனியாக, இதெல்லாமே ஷேடிங் பென்சில். நீங்கள் நார்மலாக எழுதுகிற பென்சில் வந்து ஹெச்பி பென்சில். ஓகேங்களா? இதில் அப்சரா வந்து எக்ஸ்ட்ரா டார்க்கெல்லாம் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ட்ராயிங் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் இங்கே ஒரு லைன் மாதிரி போட்டுக்கிறேங்க. பாருங்கள், ஷேடிங் பென்சில் இல்லாதவங்க நீங்கள் நார்மலான ரைட்டிங் பென்சில்லே எழுதலாம். இப்போது இதில் ஒரு ஆர்க், ஓகேங்களா, ஒரு செமி சர்க்கிள் கொடுக்குற மாதிரி செமி சர்க்கிள் வந்து நான் ட்ரா பண்ணுறேன். ஓகேவா? இந்த செமி சர்க்கிளுக்கு உள்ளே இருந்து நம்ம பிரிட்ஜ் ட்ரா பண்ணுறோம் அப்படின்னா இந்த ப்ராசஸ் தான் வந்து நீங்கள் எப்போவுமே ஃபாலோ பண்ணணும். ஒரு சர்க்கிள் போடுறீங்க, அந்த செமி சர்க்கிளில் இருந்து நீங்கள் உள்ளே ஒரு ஒரு கர்வ் வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போது இந்த லைனுக்கு மேலே இன்னொரு லைன் வந்து கொடுத்துக்கலாம், ஒரு கர்வ். ஓகேங்களா? ஸோ இதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் தூரம் கொண்டு போனீங்கன்னா போதும். இப்போது இதில் வந்து நம்ம பிளாக்ஸ் வந்து ட்ரா பண்ணணும். நான் இதில் லைன்ஸ் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். ஸோ நீங்கள் எந்த ஒரு ஷேடிங் பென்சில் எடுத்தீங்க அப்படின்னாலும் நல்லபடியாக ட்ரா பண்ண முடியுங்க. ஷேடிங் பென்சில் இல்லாமல் அப்சரால கூட நம்ம எக்ஸ்ட்ரா டார்க்கில் வந்து ரொம்ப சூப்பராக ட்ரா பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உள்ளே வந்து பிளாக்ஸ் பிளாக்ஸாக போட்டுக்கோங்க.
உங்களுக்கு எங்கெல்லாம் ஈஸியாக ஃபில் பண்ண முடியுதோ அங்கே ஃபில் பண்ணிவிட்டு ரெஸ்ட் ஆஃப் the place கூட நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாங்க. இது ஒன்று தான் உங்களுக்கு வந்து டைம் கொஞ்சம் அதிகமாக கன்சியூம் பண்ணும் எடுக்கும். ஓகேங்களா? சின்ன சின்னதாக ஸ்கொயர், ரெக்டாங்கிள், ட்ரையாங்கிள் இந்த மாதிரி ஷேப்ஸ் வந்து உள்ளே கொடு கொடுக்கலாம். நீங்கள் இல்லை அப்படின்னாலும் நம்ம லைன்ஸ் வந்து ப்ராப்பராக கூட ட்ரா பண்ணலாம். நமக்கு இந்த அளவுக்கு வந்து கொடுங்க போதும். ஏன்னா நம்ம இங்கே வந்து ஒரு ட்ரீ ட்ரா பண்ண போகிறோம். ரெஸ்ட் ஆஃப் the place வந்து ட்ரீ வந்து கவர் பண்ணிடும். ஓகேங்களா? இப்போது இதுக்கு கீழே வந்து நம்ம ஷேட் பண்ணுங்க. இதுக்காக தான் வந்து ஷேடிங் பென்சில் வந்து வேணும் அப்படிங்கிறது. இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இது போட்டிங்க இல்லையா, இப்போ ஃபுல்லாக ஒரு சர்க்கிள் போட்டிருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதுக்கேற்ற மாதிரி இப்படியே நீங்கள் கொண்டு வாங்க. மார்க் பண்ணது வந்து தெரியக்கூடாது. மார்க் பண்ணது தெரியாமல் இதே மாதிரி ஜஸ்ட் இப்படி மட்டும் கொண்டு வாங்க. இந்த மார்க் பண்ண இந்த ட்ரேஸ் இருக்குது இல்லையா, இதிலேருந்து சும்மா ஜஸ்ட் இந்த மாதிரி லைன்ஸ் வர மாதிரி மட்டும் ஷேடிங் வந்து கொடுக்கணுங்க. ஸோ இங்கே வந்து தண்ணி இருக்கிற மாதிரி நமக்கு வந்து காட்டணும். அதனால தான் இங்கே வந்து நீங்கள் ஷேடு வந்து கொடுக்குறீங்க. ஓகேங்களா? இப்போது இதுக்குள்ளேயும் வந்து ஷேட் பண்ணிக்கலாம். நல்லா டார்க்காக கொடுங்க. ஏன்னா இருட்டாக இருக்கிற இடம் வந்து உங்களுக்கு ரொம்பவே டார்க்காக இருக்கும். லைட் இல்லாத, வெளிச்சம் இல்லாத பகுதி வந்து நீங்கள் டார்க்காக வந்து ட்ரா பண்ணணும். ஓகேங்களா? இது வந்து நம்ம இப்படி கொடுத்துட்டோம். ஸோ இங்கேருந்து வந்து நம்ம ட்ரீ வந்து ட்ரா பண்ண போகிறோம். ஸோ எப்போவுமே ட்ரீயில் பார்த்தீங்கன்னா ஒரு இந் இந்த இடம் இருக்கு இல்லையா, இங்கே நீங்கள் அதிகமாக கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு லைன் மாதிரி கொண்டு போயிடணுங்க. இப்போ புரியுதா இங்கே ஏன் நான் ட்ரா பண்ண வேண்டாம், ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொன்னேன்?
ஸோ இதுக்கப்புறம் ரொம்பவே ஈஸி, ரொம்ப சீக்கிரமாக முடிச்சிடலாம். பென்சில் இருக்குது இல்லைங்களா? ஸோ நம்ம நார்மலாக இங்கே இங்கே நீங்கள் பிடிக்கிற பென்சிலை வந்து கொஞ்சம் தள்ளி இந்த பக்கமாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு, ஏன்னா நீங்கள் கை வைக்கும்போது இந்த எல்லா இடமுமே வந்து ஸ்பாயில் ஆகும். ஓகேங்களா? இந்த பிளாக் வந்து உங்களுக்கு கையில் வந்து படும். ஸோ பென்சிலை தள்ளி பிடிச்சிட்டு உங்களுக்கு எங்கே வேணுமோ இந்த மாதிரி ஸ்கிரிப்ளிங், இது வந்து ஸ்கிரிப்ளிங்னு சொல்லுவாங்க. ஸ்கிரிபிள் குழந்தைங்களுக்கு எல்லாமே வந்து ஸ்கூலில் ஸ்கூல் டேஸில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எங்கே டார்க் வேணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே மட்டும் கொஞ்சம் டார்க்காக நீங்கள் பென்சிலை எந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்களோ, ப்ரெஷர் கொடுக்குறீங்களோ அங்கே வந்து உங்களுக்கு டார்க் வந்து அதிகமாக கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரையாங்கிள் அந்த ஷேப் வந்து உங்களுக்கு கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்படி சர்க்கிள் மாதிரி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுக்குள்ளே மட்டும் நீங்கள் கலர் பண்ணுற மாதிரி ஆகிடும். இப்போது இந்த ட்ரீக்கு வந்து நம்ம இது கொடுக்கணும். ஓகேங்களா? இதுக்கும் வந்து ஷேடிங் வந்து கொடுக்கணும். பாருங்கள், ஸோ இதில் எயிட் பி டென் பி எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே டார்க்காக இருக்குங்க. ஓகேங்களா? இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து த்ரீ பி த்ரீ பி வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து டார்க் வந்து இருக்காது. ஸ்ட்ரோக்ஸ் வந்து ரொம்பவே இதாக கொடுக்கலாம். வந்து ஒரு லேண்ட் சர்ஃபேஸ் இருக்கிற மாதிரி ஜஸ்ட் இந்த இது வந்து கொடுத்துருக்கலாம். ரெஸ்ட் ஆஃப் the place தண்ணி இருக்கிற இடத்துக்கு இந்த மாதிரி இது மட்டும் கொடுத்துக்கோங்க. இங்கே வந்து லேண்ட் சர்ஃபேஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கே டார்க் வந்து கொடுக்கணும். போட் வரைகிறீங்க அப்படின்னா ஒரு ட்ரையாங்கிள், ஒரு லைன் கொடுக்குறீங்க, ஒரு ட்ரையாங்கிள். ஸோ அவ்வளோதாங்க நம்மளோட இது. இந்த இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக பேசிக்கான லேண்ட்ஸ்கேப்புங்க. ஒரு பென்சில் மட்டும் வச்சு நீங்கள் பேசிக்காக ஒரு லேண்ட்ஸ்கேப் வந்து பார்த்துருக்கீங்க. இன்னும் அட்வான்ஸ்டு டெக்னிக்ஸ் இன்டர் கொஞ்சம் கொஞ்சமாக நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு இந்த ஒரு பென்சில் வச்சு இந்த ஷேடிங் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ட்ராயிங் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ thank you for வாட்சிங். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.